குருவே துணை. சின்னமுத்தூர் செல்வகுமார சுவாமி திருவடிகளே சரணம் சரணம் சரணம். குப்பண்ண சுவாமி திருவடிகளே சரணம் சரணம் சரணம். அனைவருக்கும் நல்லதொரு வணக்கம். சேய் தொண்டர்களை பற்றி பெருசாக எங்கேயும் குறிப்பிடப்படலை. ஸோ அது வந்து அதை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை தான். நான் என் கையில் சேய் தொண்டர்கள் பற்றின புக்கு வந்து என்கிட்ட கிடையாது. ஆனாலும் சேய் தன் தொண்டர்களுடைய நேம் லிஸ்ட்டு எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம எதாவது பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய மைண்ட் செட்டு. ஃபஸ்ட்டு இந்த சேய் தொண்டர்கள் யார் அப்படின்னா, சேயான முருகப்பெருமான் மேலே அதீதமான பற்று கொண்டு எப்படி சைவரான சிவபெருமான் மேலே அறுபத்தி மூன்று நாயன்மார் பக்தியோடு இருந்தார்களோ அதுபோல் முருகப்பெருமான் மேலே அதீதமான பக்தி தொண்டாற்றி முருகப்பெருமானாலேயே பல அற்புதங்களை செஞ்சு வாழ்ந்தவங்க தான் சேய் தொண்டர்கள்னு குறிப்பிடப்படுறாங்க. அப்போவேப்பட்ட சேய் தொண்டர்களை பற்றின சின்ன சின்ன குறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த சேய் தொண்டர்கள்லாம் யார், அவங்க எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அந்த சேய் தொண்டர் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு தான். சிவபெருமானுக்கு அறுபத்தி மூன்று பேர் அப்படின்னா அந்த சேய் தொண்டர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே வராங்க. ஃபஸ்ட்டு அகத்தியர் புராண காலம், அடுத்து ரெண்டாவது முசுகுந்தன் புராண காலம், போகர் புராண காலம், சி சிகண்டி முனிவர் புராண காலத்தவர், நாகனாறு கடைசங்க காலம், நக்கீரர் சங்க காலம், ஔவையார் சங்க காலம், சேந்தனார் பத்தாம் நூற்றாண்டு, முருகம்மையார் பதினைந்தாம் நூற்றாண்டு, பொய்யாமொழி புலவர் சங்க காலம், கச்சியப்ப சிவாச்சாரியார் பன்னெண்டாம் நூற்றாண்டு, அருணகிரிநாதர் பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டு, குமரகுருபரர் பதினேழாம் நூற்றாண்டு, நல்லியங்கோடன் கடை சங்க காலம், சேறை கவிராயர் பதினாறாம் நூற்றாண்டு, பகழிக்கூத்தர் பதினெட்டாம் நூற்றாண்டு, சுவனக்கூத்தர் புராண காலம், சம்பந்தர் சரணாலயர் பதினேழாம் நூற்றாண்டு, கந்தப்ப முனிவர் பதினெட்டாம் நூற்றாண்டு, கச்சியப்ப முனிவர் பதினெட்டாம் நூற்றாண்டு, குணசீலன் பதினெட்டாம் நூற்றாண்டு, மயிலம் பாலசித்தர் புராண காலம், சிவஞான பாலய சுவாமிகள் பதினேழாம் நூற்றாண்டு, கற்பனை களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் பதினேழாம் நூற்றாண்டு, ஞானவரோதயர் பதினாலு பதினைந்தாம் நூற்றாண்டு, வென்றிமாலை ஐயர் பதினெட்டாம் நூற்றாண்டு, திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் பதினேழாம் நூற்றாண்டு, கோனேரியப்பர் பன்னெண்டாம் நூற்றாண்டு, மாதவ சுப்பிரமணியர் பதினெட்டாம் நூற்றாண்டு, நிரம்ப அழகிய தேசிகர் பதினாறாம் நூற்றாண்டு, முத்தாலங்குறிச்சி கந்தசுவாமி புலவர் ப பத்தொம்போதாம் நூற்றாண்டு, பாலசுப்பிரமணிய கவிராயர் பதினேழாம் நூற்றாண்டு, சுவாமிநாத தேசிகர் பதினேழாம் நூற்றாண்டு, வைத்தியநாத தேசிகர் பதினேழாம் நூற்றாண்டு, சிற்றம்பல நாடிகள் பதினெட்டாம் நூற்றாண்டு, அழகுமுத்து புலவர் பதினெட்டாம் நூற்றாண்டு, கந்தசஷ்டி கவசம் பாடிய பாலதேவராய சுவாமிகள் பதினெட்டாம் நூற்றாண்டு, வடலூர் ராமலிங்க சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, கவிக்குஞ்சர பாரதி பத்தொன்பதாம் நூற்றாண்டு, மாம்பழ கவிராயர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, வண்ணசரபம் தண்டபாணி சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, பாம்பன் சுவாமிகள் இருபதாம் நூற்றாண்டு, காவடி சிந்து அண்ணாமலை ரெட்டியார் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, அந்த ஆனந்த கவி வீரராகவ முதலியார் பதினேழாம் நூற்றாண்டு, திருஞான சம்பந்த தேசிகர் பதினேழாம் நூற்றாண்டு, சின்னப்பர் பதினெட்டாம் நூற்றாண்டு, கலிசை சேவகனார் பதினைந்தாம் நூற்றாண்டு, முத்தப்பர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, செல்லப்பர் பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டு, தேனூர் சொக்கலிங்கம் பிள்ளை இருபதாம் நூற்றாண்டு, திருப்புகழ் சுப்பிரமணியர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, வடபழனி சித்தர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, வள்ளிமலை சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, கந்தக்கோட்டம் மாரி செட்டியார் பதினேழாம் நூற்றாண்டு, வடமலையப்ப பிள்ளையன் பதினேழாம் நூற்றாண்டு, ஆழ்வார் திருநகரி இருவையினவர் பதினெட்டாம் நூற்றாண்டு, குலசை ஞானியார் பதினெட்டாம் நூற்றாண்டு, காஞ்சிபுரம் சிதம்பர சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, மதுரை திருப்புகழ் சுவாமி ஐயர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, முத்துசாமி தீட்சிதர் பதினெட்டாம் நூற்றாண்டு, கட்டபொம்ம மன்னர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டு, குமரகிரி கருப்பண்ண சுவாமிகள் இருபதாம் நூற்றாண்டு, சிரவை ஆதீன ராமானந்த சுவாமிகள் இருபதாம் நூற்றாண்டு, குறிஞ்சிப்பாடி சுப்பராய சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, விராலிமலை கருப்பமுத்துப்பிள்ளை பத்தொன்பதாம் நூற்றாண்டு, சீர்காழி கதிர்காம சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, குமரமலை ஐயா சுவாமி தேவர் இருபதாம் நூற்றாண்டு, பன்மொழி சிவகாமி அம்மையார் பதினெட்டாம் நூற்றாண்டு, மீரா கண்ணு புலவர் பதினெட்டாம் நூற்றாண்டு, கல்லாடர் சங்ககாலம், பரிப்பாடலாசிரியர்கள் சங்ககாலம், வளவனூர் குமரபுரி முத்தைய தேசிக சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, திருமுருக கிருபானந்த வாரியார் இருபதாம் நூற்றாண்டு. ஸோ இதோட வந்துட்டு எழுபத்தி மூணு பேர் வந்திருக்காங்க. ஸோ கந்தனுடைய அனுகிரகத்தால் ஒவ்வொரு அடியார்களையும் தினமும் வந்து நாம் அவங்கள பற்றி நாம் சிந்திப்போம். முருகப்பெருமானுடைய கருணை தான் இத்தனை பேரும் என் கண்ணு காட்டுச்சுன்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச அடியார்களையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அவங்கள பற்றியும் பேசுவோம். கந்தன் இருக்க கவலை இல்லை, முருகன் இருக்க குறைவில்லை. முருகாசரணம் முருகாசரணம். சின்னமுத்தூர் செல்வகுமரா சரணம் சரணம் சரணம்.